இப்ராஹிம் நபி அவர்கள் சிலைகளை இடித்ததை குறித்தும் அவர்களை அல்லாஹ் பாதுகாத்ததையும் குறித்தும் இந்த வீடியோவில் காணலாம். இறுதி வரை பாருங்க. இப்ராஹிம் நபி ஒரு பூசாரி குடும்பத்தில் பிறந்தவர் ஆவார். அவரது தந்தையின் பெயர் ஆசார் என குர்ஆன் கூறுகின்றது. அவர் சிலைகளுக்கு வழிபாடு செய்பவராகவும் சிலைகளை செய்து வியாபாரம் செய்பவராகவும் இருந்தார். இப்ராஹிம் நபிக்கு இளம் பருவம் தொட்டே சிலை வணக்கத்தில் நம்பிக்கையும் இருக்கவில்லை, நாட்டமும் இருக்கவில்லை. நாமே சிலையை செய்துவிட்டு அதை நாமே தெய்வம் என்று எப்படி நம்ப முடியும்? இந்த சிலைகள் பேசாது, பேசுவதை கேட்காது, கேட்டதை தராது. இப்படி இருக்க இவற்றை ஏன் வணங்க முடியும்? சிலையை படைத்தது நாம் தான். நாமே படைத்துவிட்டு அந்த சிலைதான் எமது படைப்பாளன் என்று எப்படி நம்ப முடியும் என்றெல்லாம் சிந்தித்தார். இது பற்றி தந்தையிடம் கேட்டார். தந்தையோ, இப்படித்தான் எமது மூதாதையர்கள் செய்து வந்தார்கள், நாமும் அதைத்தான் செய்கின்றோம் என்று கூறினாரே தவிர எந்த தகுந்த காரணமும் கூறவில்லை. தனது சமூகத்திடம் கேட்டு பார்த்தார்கள். அவர்களிடமும் எந்த அறிவுபூர்வமான பதிலும் இருக்கவில்லை. இப்படித்தான் எமது முன்னோர்கள் செய்து வந்தனர் என்றனர். முன்னோர்கள் அறிவில்லாமல் செய்தவற்றையெல்லாம் நாமும் செய்யலாமா? சிந்திக்க கூடாதா? கேள்விகள் எல்லாம் சிலை வணக்கத்தில் மூழ்கி போயிருந்த அந்த மக்களிடம் எடுபடவில்லை. ஒரு நாள் இந்த மக்களின் மனநிலையில் மாற்றத்தை உருவாக்க இப்ராஹிம் நபி திட்டமிட்டார். ஒரு நாள் இரவு நட்சத்திரங்களை பார்த்தார். மண்ணால் செய்யப்பட்ட சிலைகளை விட இந்த நட்சத்திரங்கள் சிறந்தவைதானே, இது எனது கடவுளாக இருக்குமோ என்றார். காலையில் நட்சத்திரங்கள் மறைந்த போது தோன்றி மறையும் நட்சத்திரமும் கடவுளாக இருக்க முடியாது என்றார். பின்னர் சந்திரனை பார்த்து இப்படி கூறினார். அதுவும் மறைந்த போது மறையும் ஒன்று எப்படி கடவுளாக முடியும் என்றார். பின்னர் சூரியன் மிக பெரிதாக இருக்கிறதே, இது கடவுளாக இருக்குமோ என்றார். சூரியனும் மறைந்த போது இந்த நட்சத்திரங்கள், சந்திரன், சூரியன் அனைத்தும் யாரோ ஒருவனின் கட்டளைப்படியே இயங்குகின்றன. எனவே இவைகள் கடவுள்களாக முடியாது. யார் இவற்றையெல்லாம் படைத்து இயக்கிக் கொண்டிருக்கின்றானோ அவன்தான் கடவுள். அவனுக்கு எதையும் இணை வைக்கக்கூடாது என்று முழங்கினார். இதுவும் அந்த மக்களிடம் எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்தவில்லை. எனவே ஒரு அதிரடி நடவடிக்கைக்கு திட்டமிட்டார். ஒரு நாள் அந்த ஊர் மக்கள் ஒரு திருநாளுக்கு சென்றிருந்தனர். இவர் கோயிலுக்கு வந்தார். சிலைகள் முன்னால் பால் பழங்கள் வைக்கப்பட்டிருந்தன. ஆத்திரம் கொண்ட இப்ராஹிம் நபி, நீங்கள் உண்ண மாட்டீர்களா? பேச மாட்டீர்களா? பேசுவதை கேட்க மாட்டீர்களா? அப்படியாயின் நீங்கள் எப்படி கடவுளாக முடியும் என கர்ஜித்தார். பின்னர் அந்த சிலைகளை உடைக்க ஆரம்பித்தார். பெரிய சிலையை விட்டுவிட்டு மற்ற அனைத்து சிலைகளையும் தகர்த்து தவிடுபொடியாக்கினார். திருவிழா சென்ற மக்கள் கோயிலுக்கு வந்தனர். தமது சிலைகள் டைக்கப்பட்டிருப்பதைக் கண்டு கதி கலங்கினர். ஊருக்கு ஆபத்து வரும் என பயந்தனர். யார் இந்த வேலையை செய்திருப்பார் என விசாரித்த போது இப்ராஹிம் எனும் இளைஞர்தான் இவற்றுக்கு எதிராக பேசுவார் என்றதும் அவரை அழைத்து வந்து, நீதான் செய்தாயா என்று கேட்டனர். அதற்கவர், இல்லை, இந்த பெரிய சிலைதான் செய்திருக்க வேண்டும், ஏன் அதனிடமே கேட்டு பாருங்களேன் என்றார். உடனே அந்த மக்கள், அதுதான் பேசாதே என்றனர். இந்த சந்தர்ப்பத்தை தான் அவர் எதிர்பார்த்திருந்தார். பேச முடியாததை தான் நங்குகின்றீர்களோ? இந்த சிலைகள் உங்களுக்கு நன்மை செய்தால் நன்றிக்காவது வணங்கலாம். இவை நன்மை செய்யாது, தீங்கு செய்யும் என்றால் பயத்திற்காவது வணங்கலாம். இவற்றால் நன்மையும் செய்ய முடியாது, தீமையும் செய்ய முடியாது எனும் போது எதற்காக வணங்குகின்றீர்கள் என்று கேட்டார். அந்த மக்களுக்கு உண்மை புரிந்தாலும் பிடிவாதம் அதை ஏற்கவிடவில்லை. எனவே இப்ராஹிம் நபியை நெருப்பில் போட்டு எரிக்க வேண்டும் என முடிவு செய்தனர். அவரை நெருப்பில் போட்டனர். அல்லாஹ் நெருப்பை அவருக்கு குளிர்ச்சியாகவும் இதமாகவும் மாற்றினான். அவர் அதிலிருந்து அல்லாஹ்வால் காப்பாற்றப்பட்டார். இந்த வரலாறு உங்களுக்கு புதிதாக இருந்தால் அனைவருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற இஸ்லாமிய வீடியோக்களுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.